ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப சூப்பராக இருக்கிறேன். நேற்றைக்கு ஒரு விஷயமா அப்படியே வெளியில் போயிட்டு வந்தேன். அதனால் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும் இன்ட்ரோ வீடியோ. அதுக்கப்புறமா நம்ம வந்து இதுதான் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குளம். இப்போ வந்து மழை பெஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அதனால் குளத்துல கொஞ்சம் தண்ணி இருக்குது. இது எல்லாமே மழை தண்ணி தான். அதனால் கொஞ்சம் மண்ணில் டைரெக்டாக வந்து மழை தண்ணி விழுறது அது அப்படியே கலெக்ட் ஆகிருக்கிறதுனால ஒரு மாதிரி கொஞ்சம் கலங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அது நல்ல தண்ணி இல்லை அப்படின்னு ஆயிராது. அதுக்கப்புறமா நான் வந்து குடை எடுத்துகிட்டு எங்கள் அம்மா கூட ஒரு மாடு, எங்கள் வீட்டில் ஒரு மாடு ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குது. அதை வந்து எங்கள் அம்மா மேய்க்கிறதுக்கு பற்றிட்டு போனாங்க. அப்போ போல் சரி நானுமே வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனேன். எங்கள் அம்மாவை கூட நான், எங்கள் ஆட்டுக்குட்டி, எங்கள் மாடு, அதுக்கப்புறமா ஒரு கன்றுக்குட்டி இருக்குது. அங்கே போனால் எப்போவுமே ஸ்நாக்ஸ் வயிறு பசிக்கும்ல, அதனால் கொஞ்சம் காரச்சேவும் அப்படியே எடுத்துகிட்டு போகிறேன். இது வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்த காரச்சேவு, 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்த காரச்சேவையை தூக்கிட்டு அப்படியே எங்கள் குட்டி நாங்கள் எல்லோரும் அப்படியே போயிட்டுருக்குறோம். இதுதான் நான் சொன்ன எங்கள் குடும்பம். இந்த மாடு வந்து எங்கள் கூட ஒரு 10 வருஷமாகவே பயணிக்குது. இது வந்து ரொம்பவே அதோ ஒரு மாடு போகுது பாருங்கள், கன்றுக்குட்டி, அடங்காத கன்றுக்குட்டி. அதுவும் இந்த மாட்டோட குழந்த அது. அதனால் எல்லாரும் சேர்ந்து அந்த தண்ணிக்கு பக்கத்தில் நாங்கள் ஃபஸ்ட் டைமாக ரொம்ப நாள் கழித்து இங்கே போயிட்டு மாடு மேய்க்கிறதுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். அதனால் ஒரு மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருந்தது. அதோ ஒரு குளம் தெரியுதுல்ல, அந்த குளத்துக்கிட்ட தான் போயிட்டு எப்போவுமே மாடுகளுக்கு வந்து ரொம்ப வெயில் அடிக்கும். இப்போ வந்து மழை பெஞ்சாலும் பயங்கர வெயில், அதுவும் சொல்லவே வேண்டாம். திருநெல்வேலி பக்கம் பயங்கர வெயில் அடிக்கும். அதனால் பயங்கர வெயில் இருக்கிறதுனால மாடுகளுக்குமே வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும், அதுக்குமே ரொம்ப வெயில் அடிக்கும். அதனால் அங்கே போயிட்டு அந்த மாட்டை வந்து அந்த தண்ணிக்குள்ளே இறக்கி கொஞ்சம் குளிப்பாட்டணுன்னா அது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஜாலியாக இருக்கும் மீன்ஸ் கொஞ்சம் குளு குளுன்னு இதமாக இருக்கும். அது வந்து இப்போ தான் ப்ரெக்னென்ட் ஆகி டெலிவரி ஆன மாடாச்சா, அதனால் அந்த மாதிரி மாடை வந்து ஒரு தாய் மாதிரி, அந்த தாயையும் நம்ம நல்லா பார்த்துக்கணும் பார்த்தீங்களா. அதனால் எங்கள் அம்மா வந்து இந்த தண்ணி இருக்க இடத்துல போய் நம்ம குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறமா அங்கே பக்கத்துலேயே நிறைய அருகம்புல்லாம் வளர்ந்துருக்கு, அதுலேயே மேய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அது வந்து அது கொஞ்சம் சகதி ரொம்ப இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கொடையெல்லாம் எடுத்துகிட்டு போனேன்னா அந்த கொடையெல்லாம் மடித்து வச்சாச்சு. ஏன் அப்படின்னா கொடையை பிடிப்பேனா சகதியில் நடப்பேனா சில நேரம் விழுந்துருவேன் பார்த்தீங்களா. அதனால் நான் வந்து கொடையில் காரச்சவையும் மாட்டி ஒரே இதாக தூக்கிட்டு போகலான்னு நினைக்கிறேன். Because நான் ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிக்க போகிறேன், ஒரு கையில் இது வந்து கையில் அப்படியே மாட்டி போட்டுக்குவேன். அதனால் அப்படியே போட்டுட்டு வானம் வந்து நல்ல மழை வர்றதுக்காக மேகமூட்டமாக இருந்துச்சு ஒரு பக்கம். ஒரு பக்கம் வந்து எப்பவும் போல் மேகங்கள், சாதாரண மேகங்கள் அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறமா எப்பவும் போல் செருப்பு எல்லாத்தையும் கையில் எடுத்தாச்சு. சகதியில் வந்து செருப்பு போட்டு நடந்தோம் அப்படின்னா நம்ம தான் சகதிக்குள்ளே மாட்டிக்கிடுவோம், அந்த செருப்பு வந்து வெளியில் வராது. சில செருப்புகள் வந்து நம்ம போட்டால் சகதியிலையும் போட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து இந்த பூட்ஸ் செருப்பு மாதிரி. பட் ஆனால் அந்த மாதிரி செருப்புலாம் நம்மக்கிட்ட இல்லை பார்த்தீங்களா. அதனால் நம்ம வந்து சகதியில் நடக்கிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து நீட்டாக தான் இருக்கும். இங்கே வந்து குளத்துல அப்படிங்கிறதுனால முள் அவ்வளோவா இருக்காது.
நடைபாதையில் முள் இருக்கிற வாய்ப்பு கிடையாது. இதோ எங்கள் அம்மா அந்த மாடு மேலே தண்ணி கோலி ஊற்றுறாங்க பாருங்கள். அது கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும் அதுக்கு. அதுவும் பாவம் தானே, அதுவும் நம்மளை மாதிரி ஒரு ஜீவன் மாதிரி தான் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்போவுமே பார்ப்போம். அதனால் இது வந்து 10 வருஷமாக நம்ம கூட இருக்கிறதுனால ரொம்ப பாசம். எங்கள் மாடுக்கு வந்து எங்கள் அம்மா மேலே ரொம்ப பாசம். எங்கள் அம்மா தான் எப்போவுமே பார்த்துக்குவாங்க. அதனால் ரொம்ப பாசம் எங்கள் மாடு. பாவமாக இருக்கும் பார்த்தா, அழகாக இருக்கும் எங்கள் மாடு. அழகாக இருக்கான்னு நீங்களும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி அழகாக பார்க்குது பாருங்கள். அதுக்கு முகத்தில் தண்ணி ஊற்றுனா பிடிக்காது, அதர்வைஸ் மேலே தண்ணி ஊற்றுனா ரொம்ப பிடிக்கும். சில மாடெல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்கும், ஆனால் எங்கள் மாடு அப்படி கிடையாது. அழகாக புதுசாக நீட்டாக வந்து எங்கள் அம்மா எப்போவுமே குளிப்பாட்டி சூப்பராக வச்சுருப்பாங்க. நான் வந்து ஊருக்கு வந்திருக்கும் போது அப்பப்போ பார்த்துக்குவேன். அதனால் என் கூட அவ்வளோவா சேராது இந்த மாடு. எங்கள் அம்மா கூட தான் எப்போவுமே ரொம்ப பாசம். ஆனால் நம்மளை எப்போவுமே எத்தனை வருஷம் கழித்து ஊருக்கு போயிட்டு வந்தாலும் இந்த மாடுகளுக்கு நம்மளை ஞாபகம் இருக்கும். அதனால் மாடுகளுக்கு வந்து ஞாபக சக்திலாம் இருக்கும்னு தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா எங்கள் வீட்டு மாடு அப்படி தான். நம்ம எங்கே போயிட்டு வந்தாலும் பாசமாக இருக்கும். நம்ம கூப்பிட்டோன்னா வரும் பின்னாடியே அந்த மாதிரி. அதனால் மாடை குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறமா வெயிலும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் அடிச்சுது. மழை வர மாதிரியும் இருக்குது, வெயிலும் கொளுத்துது. அதுவும் திருநெல்வேலி பக்கம் அப்பா அவ்வளோ வெயில் அடிக்கும், பயங்கர வெயில் அடிக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து மாடுகளை வந்து குளிப்பாட்டிட்டு அந்த மாதிரி அந்த இடத்துல இருந்து வெளியில் கொண்டு போனோம் அப்படின்னா ரொம்ப சகதி இருக்க இடத்துல போயிட்டு கூட்டிகிட்டு போகக்கூடாது. அதனால் கவனமாக நடக்கிற பாதை வழியாக கூட்டிகிட்டு போகணும். இந்த ஆட்டுக்குட்டி இவன் வந்து எப்போவுமே நம்ம இது வந்து ஆண் ஆட்டுக்குட்டி தான். அதனால் இவன் எப்போவுமே நம்ம எங்கே போகிறோமோ பின்னாடியே ஓடி வந்துடுவான் சிலுக்கு சிலுக்குன்னு. அதுக்கப்புறமா எல்லாம் குளிப்பாட்டி இந்தோ இது வழியாக தான் நடந்து அந்த பக்கமாக நாங்கள் வந்து போனோம். இது வந்து கொஞ்சம் நடக்கிறதுக்கு சாதாரண பாதை மாதிரி தான் இருந்தது. சகதியெல்லாம் எதுவுமே கிடையாது. இதுலேயுமே பாசி அந்த மாதிரி வளரும். அதனால் இந்த பாசி வளர்ந்துருக்கிறதுனால நடக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா வெளியில் நடந்து போக போகிறோம் பார்த்தீங்களா, அதனால் நான் எப்போவுமே செருப்பு மாட்டிக்குவேன். செருப்பு போடாமல் போனோம் அப்படின்னா சின்னதாக ஏதாவது முள் கிடந்தாலும் பயங்கர வலி வலிக்கும். இது வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் இங்கே இருக்கிற முள்ளுகள் எல்லாமே. நான் தண்ணியில் ஊறி அப்படியே கிடக்கும். அதுக்கப்புறமா நாங்கள் மட்டும்தான் அங்கே மாடு பற்றிட்டு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தா பக்கத்து ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த குளத்துல வந்து நிறைய புல் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவங்கெல்லாம் நிறைய மாடு பற்றிட்டு வந்திருந்தாங்க. எவ்வளோ மாடு மேயுது பாருங்க. இப்போ பாருங்க, நீங்களே பார்ப்பீங்க, அவ்வளோ மாடு அதோ தெரியுதுல்ல, அங்கெல்லாம் பயங்கர மாடு ரொம்ப இருந்துச்சு. அதுக்கப்புறமா இங்கே தான் நாங்கள் போய் செட்டில் ஆக போகிறோம். எல்லா இடத்துலையுமே வந்து உட்கார்றதுக்கு நமக்கு வசதி வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், தன்னாலே அமையும். இங்கே பாருங்கள், இந்த குளம் எல்லாம் பக்கத்தில் இருக்குதா, அங்கேயும் நிறைய ஆடு மாடெல்லாம் மேயுது பார்த்தீங்களா. அங்கே தான் நாங்கள் வந்து ஒரு பக்கத்தில் அதோ தெரியுதுல்ல, அது வந்து ரெட்டியார்பட்டி மலை. ரெட்டியார்பட்டியிலேருந்து யாராவது வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ரெட்டியார்பட்டி மலை. அதுக்கப்புறமா இந்த பக்கம் திரும்பினோம் அப்படின்னா வல்லநாட்டு மலைலாம் தெரியும். அதுக்கு நடுவாப்பில் தான் எங்கள் ஊர் அமைந்திருக்கிறது. சில பேர் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க கமெண்ட்டில், உங்கள் ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேயும் இங்கேக்கும் நடுவில் இருக்குது. அதுக்கப்புறமா வந்ததுக்கு நம்ம சும்மா தான் அங்கே போய் உட்காந்துருக்க போகிறோம். நம்ம மாடை வந்து ஒரு பெரிய நீல கயிறை போட்டு நாங்கள் கட்டி போட்டுருவோம். அது வந்து எதுலேயும் மாட்டாமல் அதுக்கு பக்கத்தில் ஒரு உட்காந்து நாங்கள் பார்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறமா அதுக்கு தண்ணி தவிச்சிச்சுன்னா தண்ணி பக்கத்தில் இருக்கிறதுல அவுத்து காட்டுவோம். அதுக்கப்புறமா அதுக்கு வந்து மேயிறதுக்கு அந்த புல் பிடிக்கல அப்படின்னா வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போவோம். இதுதான் நம்ம வேலை, மாடு மேய்க்கிறது. நிறைய மாடு இருந்தது அப்படின்னா அது வந்து மற்ற வயல்களில் மேயாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி குளத்துல அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இப்போ அதோ தெரியுது பாருங்கள், அதுக்கு பக்கத்துலலாம் நமக்கு வந்து இது இருக்கும், என்னதுன்னா தோட்டம் இருக்கும். அதனால் அதில் வந்து மாடு போய் மேய்ஞ்சிராமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா எங்கள் ஊரில் நாங்கள் உட்காந்துருக்கிற இடத்துலேருந்து, எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தாலே ட்ரெயின் போகிறதெல்லாம் தெரியும். அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே நானும் எங்கள் அம்மாவும் கதை கதையாக பேசிகிட்டு இருந்தோம். சொந்த கதை, சோக கதை அப்படி எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ரெண்டு கழுகு, அது ரெண்டும் கதை பேசிகிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா நான் என்ன கதை பேசிகிட்டு இருக்கேன், அதுக்கப்புறமா மாடு மேய்க்கிறதையும் அதையும் இதையும் பார்த்துட்டு அப்படியே 4 மணி ஆயிடுச்சு. நாங்கள் போனது அங்கே எப்போ தெரியுமா? நாங்கள் போனது என்னவோ 1 மணிக்கு தான் போனோம். அங்கேருந்து 2, 3, 4, 4 மணிக்கு நாங்கள் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். ஏன் அப்படின்னா 5 மணிக்கு பால்காரர் வந்து பால் வாங்குறதுக்காக வருவார். நம்ம மாடு வந்து பால் கறக்கிற மாடு, அதனால் அந்த மாடை வந்து நம்ம வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். அதோ சொன்னனே, அதுதான் வளநாட்டு மலை. ஓகே, அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். இதோ நான் கையில் வச்சுருக்கிறேன்னா, இது அருகம்பில்லை வந்து முன்னாடி காலத்தில் வந்து பெருக்குமாறு பண்ணுவாங்க. அந்த பெருக்குமாறு வந்து இந்த மாதிரி நீள நீளமான இதெல்லாம் நீளமாக இருக்கக்கூடிய அந்த அருகம்பில்லெல்லாம் கலெக்ட் பண்ணி அதை வந்து ஷேப்பாக கட் பண்ணி அதை வந்து பெருக்குமாறு பண்ணுவாங்க. இது வந்து பழைய காலத்தில் பண்ணுறாங்க, இப்போ பண்ணுறாங்களான்னு தெரியலை. அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருந்த தெரியும் அப்படின்னா சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அப்புறம் அந்த மழைக்கு மழை வர மாதிரி இருக்குது, கொஞ்சம் நல்லா காற்றடிக்குதா, அதனால் எங்கள் அம்மா ரொம்ப டயர்டு. எங்கள் அம்மா எப்போவுமே சீக்கிரமாக எழுந்திரிச்சு பால் கறதுக்கு எழுந்திரிப்பாங்க. அதனால் ரொம்ப டயர்டாக கொஞ்சம் நேரம் தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த வீடியோவில் ஃபுல்லி மேக்கப்பே இல்லாமல் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஊர்களெல்லாம் இந்த மாதிரி தான் இருப்போம். அதனால் தவறாக எதுவும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அண்ட் கொஞ்சமாக மழை வர மாதிரி இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால் லைட்டாக மழை தூர ஆரம்பிச்சுது. இதோ கொடையில் பாருங்கள், லைட்டாக மழை தூர ஆரம்பிச்சது. எங்கள் அம்மா தூங்கிட்டு இருந்தவங்களையும் இந்த மழை லைட்டாக எழுப்பி விட்டுட்டு ஓகே. அதுக்கப்புறமா எப்படியும் மணி ரொம்ப நேரம் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு 4 மணி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. 4 மணி ஆனால் பால் கறக்கிறதுக்கு போகணும். அதனால் 4 மணிக்கு எழுந்திரிச்சு மழையும் வர மாதிரி இருந்தது. அதனால எங்கள் குட்டியும் மழை பெஞ்சதும் வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், மழை பெஞ்சதும் அந்த நிழலுக்கு மரத்துக்கு கீழே ஓடி வந்து எல்லாம் கூட்டமாக உட்காந்துடுச்சு. எங்கள் குட்டியும் எங்ககிட்ட ஓடி வந்துட்டு மேய்ஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா சரி சரி வீட்டுக்கு போகலாம் அப்படி சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் குட்டி அதுக்கப்புறமா எங்கள் கண்ணுக்குட்டி எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் வீடு வந்து கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே குளத்துலேருந்து அதோ ஒரு மலை மாதிரி தெரியுதுல்ல, அதுக்குள்ளே தான் எங்கள் வீடு இருக்குது. அதோ பாருங்கள், எல்லோரும் வீட்டுக்கு பிடிச்சிட்டு போகிறாங்களா. இவ்வளோதான், ஒரு குட்டி ஊர் தான் எங்கள் ஊர். பார்த்தா ஊர் இருக்க மாதிரியே தெரியாது, அங்கே தான் நம்ம ஊர் இருக்குது. ஓகே, thank you for வாட்சிங் காய்ஸ். இனி ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, bye bye. And நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் ஒன்று இருக்கும், அதையும் போட்டு விடுங்க. அண்ட் ஒரு லைக் ஒன்று பண்ணி விடுங்க. Okay, tata, bye bye.